வணக்கம் அன்பு நண்பர்களே. நாம் தமிழர் கட்சிக்கு சோதனை மேல் சோதனை அப்படின்னு சொல்ற விதமா இன்னொரு சோதனை நடந்திருக்கு. ஏற்கனவே NIA சோதனையால நாம் தமிழர் கட்சி ரொம்பவே நிலைகுலைந்து போயிருக்காங்க. இதனால் வர இல்லாத அளவுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளா இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்திக்னு தொடர்ந்து வீடுகள்ல நடந்த அந்த தேசிய புலனாய்வு முகமை அப்படின்னு சொல்லக்கூடிய NIA சோதனை நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய சவாலா அமைஞ்சிருந்துச்சு. ஏற்கனவே பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு முதல்ல NIA சோதனை நடத்தினாங்க. பின்னாடியே அந்த அமைப்பையே தடை செய்யற அளவுக்கு நிலைமை ரொம்ப சிக்கலாச்சு. இந்த நிலையில தான் நாம் தமிழர் கட்சியினர் எங்களுக்கு மடியில கனம் இல்லை, அதனால வழியில பயம் இல்லை அப்படின்னு சொல்லி தீவிரமா களமாடிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே நினைவுக்கு வர்றது விவசாயி அப்படிங்கக்கூடிய அவங்களுடைய சின்னம் தான். அந்த விவசாயி சின்னத்துக்கே இந்த முறை பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதா நாம் தமிழர் கட்சியினரை ரொம்பவே நிலைகுலைய வச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். நாம் தமிழர் கட்சியினரை பொறுத்தவரை இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு தமிழ்நாட்டுல பிரதான கட்சிகளா இருக்கக்கூடிய திமுக, அதிமுக, ஏன் தேசிய கட்சிகளா இருக்கக்கூடிய பாஜக, காங்கிரஸ் கூட இன்னும் வேட்பாளர்களுடைய பெயர்களை அறிவிக்கல. ஆனா அதற்கெல்லாம் முன்னோடியா முன்மாதிரியா முதல் முறையாக இவர்தான் வேட்பாளர் அறிவிச்சு செயல்படுத்திட்டு வர்றாரு சீமான். அது மட்டும் இல்லாம வழக்கம் போலவே இந்த பாராளுமன்ற தேர்தலையும் 50% இடங்கள் பெண்களுக்கு ஒதுக்கப்படும், கூட்டணி இல்லை அப்படிங்கக்கூடிய சில சூளுரைகளையும் உரைச்சிருக்காரு நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதுல கன்னியாகுமரி, திருநெல்வேலி, அப்புறம் சென்னையில ஒரு தொகுதி உட்பட சில தொகுதிகள்ல வேட்பாளர் பட்டியலை கூட அறிவிச்சிட்டாரு. அந்த வேட்பாளர்கள்லாம் ஏற்கனவே போஸ்டர் ஒட்டி தீவிரமா தேர்தல் பரப்புரையும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஊர்கள்ல, கிராம பகுதிகளில் கூட நாம் தமிழர் கட்சி அந்த விவசாய சின்னம், வேட்பாளருடைய புகைப்படம், அவருடைய கல்வி தகுதின்னு அந்த பேனர்கள், போஸ்டர்கள், சுவர் வாரொட்டிகள் எல்லாம் ரொம்ப அழகா பளிச்சிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் நாம் தமிழர் கட்சியினுடைய அடிப்படை நாதமா இருக்கக்கூடிய அந்த விவசாயி சின்னம் இப்ப கேள்விக்குறியா இருக்கு. விவசாயி சின்னத்துக்கு என்னதான் பிரச்சனை? பொதுவா நம்ம அரசியல் கட்சிகளை பொறுத்தவரை தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள், தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகள், தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் அப்படின்னு வகைப்படுத்தலாம். அது தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகள், தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகள், அங்கீகாரம் கிடைக்காத மாநில கட்சிகள் அப்படின்னு வகைப்படுத்த முடியும். இதுல தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகளுக்கு உதாரணமா காங்கிரஸ், பாஜக மாதிரியான கட்சிகளை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாதிரியான கட்சிகளை நம்ம சொல்லலாம். தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகள் பட்டியல்ல நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வலுவா இருக்கக்கூடிய திமுக, அதிமுகவை சொல்லலாம். இந்த நாம் தமிழர் மாதிரியான கட்சிகள்லாம் என்னன்னா தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்யப்பட்ட கட்சிகள், இன்னும் தேர்தல் ஆணையம் அவர்களை எல்லாம் அங்கீகரிக்கல. அப்படி தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளை அவங்க உருவாகிற பட்சத்துல அவங்களுக்கு சொந்தமா ஒரு சின்னம் இருக்கும். அந்த சின்னத்தை வேற யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. இப்ப இரட்டை இலை சின்னம் அப்படிங்கிறது அதிமுகவுக்கு மட்டுமே உரியது. உதயசூரியன் சின்னம் அப்படிங்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டுமே உரியது. அதே மாதிரிதான் நாம் தமிழர் கட்சி கடந்த ஒரு 10 ஆண்டுகள் அவர்கள் தேர்தல் சந்திக்கிற காலம் முதலே அவங்க விவசாயி சின்னத்தை விரும்பி எடுத்து போட்டி போட்டுட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் எப்ப அங்கீகரிக்கப்பட்டு விவசாய சின்னம் வேற யாருக்குமே ஒதுக்கப்படாம நாம் தமிழருக்கு மட்டுமே எப்ப ஒதுக்கப்படும் அப்படின்னா அதுக்கு சில விதிமுறைகள் வச்சிருக்காங்க. அது என்ன தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகள் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு மாநில சட்டமன்ற தேர்தல்ல மொத்தமா 6% வாக்குகள் எடுக்கணும். கூடவே 2 எம்எல்ஏ எலெக்ஷன்ல ஜெயிச்சு வெற்றி பெற்றுக்கணும். 2 தேர்தல்ல 2 எம்எல்ஏக்கள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கணும். இப்ப தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டா 234 தொகுதிகள்ல கிட்டத்தட்ட 6% வாக்கு, மொத்த வாக்குகள்ல பதிவான வாக்குகள்ல ஒரு 6% வாக்குகளை எடுத்திருக்கணும். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை 6.85% வாக்குகளையே கடந்த சட்டமன்ற தேர்தலில் எடுத்துட்டாங்க. ஆனா 2 எம்எல்ஏக்கள் பெற்றிருக்கணும் அப்படிங்கக்கூடிய தகுதியை அவங்க ஃபுல்ஃபில் பண்ணல. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இதே விஷயம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு தான் 6% ஓட்டை எடுத்திருக்கணும். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த கட்சி வெற்றி பெற்றிருக்கணும். அதுவும் நாம் தமிழர் கட்சிக்கு கைகூடல. இது எல்லாத்துக்கும் மாற்ற இன்னொரு அருமையான விஷயம் இருக்கு. தேர்தல் வெற்றியை பதிவு செய்திருக்க வேண்டாம். அதாவது 2 எம்எல்ஏக்கள் எடுத்திருக்கணும், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எடுத்திருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்ல. அதுக்கெல்லாம் மாற்றா அவர்கள் போட்டியிடக்கூடிய அந்த தேர்தல்ல பதிவான வாக்குகள்ல 8% வாக்களை எடுத்திருந்தாங்கன்னா அது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா மாறிடும். அவங்களுக்கு நிரந்தர சின்னம் வழங்கிடுவாங்க. அப்படி கிடைக்கிற பட்சத்துல விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டுமே உரியதா இருக்கும். அதை நோக்கிதான் சீமான் முயற்சி பண்ணிட்டு இருந்தார். நம்மளால 2 எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ ஜெயிக்க முடியாட்டா கூட கடந்த சட்டமன்ற தேர்தலில் 6.85% வாக்கள் எடுத்திருக்கோம். சோ இந்த முறை அந்த வாக்கு சதவீதம் உயர்ந்து 8% மாறும். அப்படி மாறுகிற பட்சத்துல நம்ம விரும்பியதை போல நம்ம ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறுவோம் அப்படின்னு சொல்லிதான் காய் நகர்த்தல்கள் செஞ்சுட்டு இருந்தார். இந்நிலையில தான் அந்த அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சிகள்லாம் என்ன பண்ணணும்னா, தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பே எங்களுக்கு இந்த சின்னத்துல போட்டியிடறதுக்கு வாய்ப்பு தாங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் விண்ணப்பிக்கணும். அப்படிதான் நாம் தமிழர் கட்சிக்கும் விவசாயி சின்னம் கிடைக்கும் அப்படின்னு அந்த கட்சியினர் போஸ்ட் ஓட்டிட்டு இருக்காங்க, பேனர் கட்டிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் சுவரொட்டிகள் ஓட்டிட்டு இருக்காங்க. சீமானும் விவசாயி சின்னத்துக்கு தான் ஓட்டு கேட்டுட்டு இருக்காரு, பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் போற ஊர்களை நடக்கிற கூட்டங்கள் எல்லாம் பின்னாடி விவசாயி சின்னம் காட்டப்படுது. ஆனா இந்த முறை தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த விவசாயி சின்னத்தை கர்நாடகா மாநிலத்திலிருந்து இயங்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய பிரஜா ஆகியதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சிக்கு ஒதுக்கியிருக்காங்க. இந்த கட்சி கர்நாடகால மட்டுமே இருக்கக்கூடிய கட்சி தான் அவங்களுடைய முதல் தேர்தல். சரி, கர்நாடகால தானே இருக்காங்கன்னா அவங்களுடைய தேர்தல் அஜெண்டால அவங்க தேர்தல் ஆணையத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தமிழ்நாடு உட்பட 11 மாநிலங்கள்ல நாங்க போட்டி போட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் கிடைக்கிறதுல சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இனி நாம் தமிழர் கட்சிக்கு திரும்பி இழந்து போன விவசாய சின்னத்தை மீட்கிறதுக்கு என்ன வழிகள் இருக்கு, என்ன திட்டங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பேசுறப்ப பாக்குறப்ப நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை தேர்தல் ஆணையத்துல இது குறித்து முறையிடலாம். இன்னொன்று, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வருமான வரி தாக்கல் செய்த அறிக்கை இருக்கு நாம் தமிழர் கட்சி. அதாவது ஒரு சின்னம் ஒதுக்குற விஷயத்துல கடந்த 3 ஆண்டுகள்ல அவங்க எப்படி வருமான வரி தாக்கல் பண்ணிருக்காங்கிறதையும் மறுசீலனை பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ஒரு காலம் இருக்கு. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை கடந்த 10 ஆண்டுகளா வருமான வரி தாக்கல் செய்துட்டு இருக்காங்க. சோ அவங்க பொறுத்தவரை அந்த அடிப்படையில கேட்கலாம். இது ரெண்டுமே இல்லைன்னா எந்த கட்சிக்கு ஒதுக்கிறாங்களோ அந்த கர்நாடக மாநில கட்சிக்கிட்டே போய் நாங்க கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளா தேர்தலில் விவசாய சின்னத்துல தான் போட்டிடுறோம், நீங்க புதிய கட்சி இப்பதான் முதல் முறையா தேர்தலை சந்திக்கிறீங்க, சோ நீங்க வேற சின்னம் வாங்கிக்கங்க, எங்களுக்கு இந்த சின்னத்தை கொடுத்துருங்க அப்படின்னு கேட்கலாம். அதுவும் கிடைக்காத பட்சத்துல உச்ச நீதிமன்றத்துல முறையிடலாம். தேர்தல் ஆணையத்தை ஆஜராக சொல்லுவாங்க. இதை ஒரு அவசர வழக்கா எடுத்து தேர்தல் நேரங்கிறதுனால விசாரிக்க முடியும். இப்படி எல்லாம் வாய்ப்புகள் நாம் தமிழர் கட்சியின் முன்பாக இருக்கு. இந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்த போகிறதா, நாம் தமிழர் கட்சிக்கு அந்த விவசாய சின்னம் கிடைக்குமா அல்லது சட்ட சிக்கல்களில் சிக்கிக் கொள்ள போகிறதா என்பதை நாமும் பொறுத்திருந்துதான் பார்க்கிறோம். அதே நேரத்துல தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுக்கு ஒதுக்குறதுக்காக 197 சின்னங்கள் இருக்கு. அதுலதான் இந்த மோதிரம், விசிலு, பட்டனு, நம்ம தலையில வைக்கிற தொப்பி, இப்படி பல சிம்பிள்கள் இருக்கு. அதுல இருந்து தான் அமமுக பிரீஸ் பண்ண சின்னங்கள் அப்படிங்கறத ரெட்டை இலை, உதயசூரியன் இதெல்லாம் வரும். பிரீஸ் பண்ணாத திறந்த நிலையில 197 சின்னங்கள் இருக்கு. அதுல இருந்து தான் டிடிவி தினகரன்லாம் குக்கர் சின்னத்தை எடுத்தாரு. சீமானுக்கும் அப்படி வேறொரு சின்னம் ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, அல்லது இழந்து போன விவசாயி சின்னம் மீண்டும் கிடைக்குமா என்பதை நாமும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.